பிரதமர் modi பீகாரில் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனவர் தேர்தல் பிரச்சாரத்தை செய்யாமல் தமிழ்நாட்டை பற்றி அவதூறு பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்றது தெரிய வருகிறது.
तमिलनाडु में डीएमके के लोग बिहार के मेहनतकश लोगों को प्रताड़ित करते हैं।
தமிழ்நாட்டில் பீகாரிகளை எல்லாம் சித்திரவதை செய்கிறார்கள், கொலை செய்ய பார்க்கிறார்கள்ன்ற ரேஞ்சில் அவர் அங்கே பேசியிருக்கிறார். அது ஒரு பதற்றமான சூழலை உருவாக்கியிருக்கு. சில ஆண்டுகளுக்கு முன்னாடி இதே மாதிரியான பிரச்சனை வந்தபோது தமிழ்நாடு முதலமைச்சர், அன்றைய பீகாரினுடைய துணை முதலமைச்சர் tejashwi yadhav உள்ளிட்ட அனைவரும் கலந்து பேசி உண்மையில் என்ன நடந்தது அப்படின்றத மக்களுக்கு விளக்கி சொல்லி ஒரு பதற்றமான சூழலையை ரொம்ப கவனமாக கையாண்டார்கள். 11 பேர் வந்து தூக்கு போட்டு இறந்துட்டாங்க தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வதந்தி பரப்பப்பட்டது. அந்த வதந்தியை பரப்பின யூடியூபர் கூட கைது செய்யப்பட்டார், சிறையில் அடைக்கப்பட்டார் அப்படின்றது கடந்த காலம். இப்போ மறுபடியும் modi வந்து தமிழர்களுக்கு எதிரான பிரச்சாரத்தை, இந்தியாவில் எங்கே போய் தேர்தல் நடந்தாலும் அங்கே தமிழர்களுக்கு எதிரான பிரச்சாரம் அப்படின்றத பிரதமர் modi தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார். தெலுங்கானாவில் பிரச்சாரம் நடந்தபோது கோயில்களை தமிழ்நாடு அரசு கட்டுப்பாட்டில் வச்சிருக்கே, அதே மாதிரி மசூதிகளை வச்சுக்குமா அப்படின்னு கேட்குறாரு. ஒரிசாவில் தேர்தல் பிரச்சாரம் நடக்கும்போது இந்த கோயிலினுடைய சாவி, அதாவது அங்கே இருக்கக்கூடிய பூரி ஜெகநாதர் ஆலயத்தினுடைய சாவியை வந்து தமிழ்நாட்டில் ஒழித்து வைத்திருக்கிறார்கள் அமித்ஷா பேசுகிறாரு. பீகாருக்கு போனோம் அப்படின்னா அங்கே modi தமிழ்நாட்டில் பீகாரிகளுக்கு பாதுகாப்பில்லை, ஆபத்தாக வாழுகிறார்கள், அவர்களெல்லாம் வந்து கொலை செய்யப்பட உள்ளார்கள்ன்ற ரேஞ்சில் அவர் வந்து பேசி கொண்டிருக்கிறார். இது வந்து ரொம்ப மோசடியான புகார்களை முன்வைத்து மற்ற மாநில தேர்தல்களில் தமிழர்களை அவதூறு செய்கின்ற பிரச்சாரம். ஒரு பக்கம் பார்க்கும்போது ரொம்ப சீரியஸாக தெரிந்தாலும் கூட இன்னொரு பக்கம் பிக்பாஸ் வீடு, தமிழ்நாட்டில் பிக் பாஸே பார்க்காதவர்கள் கூட இந்த பிக் பாஸ் தொடர்பான கட் வீடியோஸை ஃபேஸ்புக்லேயோ, ட்விட்டர்லேயோ, இன்ஸ்டாகிராம்லேயோ, வாட்ஸ்அப்லேயோ, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லேயோ, பின்ட்ரெஸ்ட்லேயோ அல்லது வந்து ஏதோ ஒரு வகையில் ஊடகத்தில் அதை பார்த்துருப்பீங்க. விஜய் சேதுபதி எபிசோட்ஸாக இருக்கட்டும் அல்லது மற்ற நாட்கள்லையாக இருக்கட்டும், லைவில் வர்ற கட்ஸாக இருக்கட்டும், எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. அதில் இருக்கக்கூடிய ஒரு கேரக்டரினுடைய சிமிலாரிட்டிஸை வந்து பல நேரங்களில் பலரிடம் பார்க்க முடிகிறது. அப்போ இதை டீகோட் பண்ணுறதன் மூலமாக சில பொலிட்டிக்கல் டீகோடிங்கையும் இதன் மூலமாக பண்ண முடியுமோ அப்படின்றதுனால அந்த கம்பேரிசனை நம்ம காட்ட வேண்டியதாக இருக்குது. பிக் பாஸ் வீட்டை பார்த்தோம் அப்படின்னா உள்ளுக்குள்ளே போனோடனே வாட்டர்மெலன் ஸ்டார் அவர் உள்ளே நுழையும் போதே ஒரு மிகப்பெரிய பிஜிஎம் ஓடுவது போலவும், அவர்தான் உலகத்திலேயே மிகப்பெரிய ஸ்டார் என்பது போலவும், கையில் ஒரு வாட்டர்மெலன் இல்லாத வாட்டர்மெலனையும் கையில் வச்சுட்டு இருக்கிறது போலவும் அப்படி ஒரு என்ட்ரியை கொடுத்து அப்படி ஸ்லோ மோஷனில் போஸ்ட் கொடுப்பாரு. அந்த போஸ்ட் கொடுக்குறது எதுக்கு அப்படின்னா பின்னாடி பிஜிஎம் ஓடுவதாக அவரே கற்பனை செய்து கொண்டு வாழ்கிறார். இப்போ இது வந்து ஒரு நார்சிஸ்டிக் பிஹேவியர் இல்லையா? இதே வந்து பொலிட்டிக்கல்லையும் வந்து பார்க்க முடிகிறது. அந்த மனிதர் வந்து குறிப்பிட்ட அந்த தேசிய அரசியல்வாதி என்ட்ரி ஆகும்போதே பிஜிஎம்மோட என்ட்ரி ஆகிற மாதிரியும், கையில் ஒரு தாமரை பூவை வச்சுக்கிட்டு ஒரு 10 ட்ரோன் கேமரா அப்படி ஜூம் இன் ஜூம் அவுட்டில் வர்றது. அப்போ இதுக்கு பாலிடிக்ஸுக்கு என்ன வித்தியாசம்? அப்போ அரசியல் என்பதை முழுக்க முழுக்க ஒரு மேடை நாடகம் போல மாற்றி இருக்கிறார்கள். இதில் ப்ராப்ளம் எங்கேருந்து வருது அப்படின்னா, வாட்டர்மெலன் ஸ்டார்களை வந்து சமுதாயம் வந்து கேலி கிண்டலாக பார்த்து ஒதுக்கி விடுகிறது. ஆனால் அரசியலில் இது போன்ற ஜும்லாக்கள் செய்து கொண்டிருப்பவர்களை வந்து வேற மாதிரியாக டீல் பண்றது. அப்போ அரசியல்லையும் இருக்கக்கூடிய இந்த வாட்டர்மெலன் ஸ்டார், இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தோம்னா ஒரு நடிகர் திடீர்னு வர்றாரு, அவர் பேசும்போதே அவர் கொடுக்குற பாஸ் கொடுக்குறதையும் திவாகர் பாஸ் கொடுக்குறதையும் அப்படி ஒப்பிட்டு பார்த்தா அதே மாதிரியே வந்து சேர்கிறது. ஏன் இந்த ஒப்பீடெல்லாம் சொல்ல வேண்டியது இருக்கு அப்படின்னா, அந்த அளவுக்கு கேலி கூத்தாக அரசியலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்போ modi அப்படி ஓப்பனிங்ல வரும்போதே அப்படி 10 கேமரா ஜூம் இன் ஜூம் அவுட்ல வர்றது, பின்னாடி பிளாக் பறக்கிறது, ஃபில்டர் போடுறது. வாட்டர்மெலன் ஸ்டாருக்கு ஒரு அப்சஷன் இருக்கு. என்ன அப்படின்னா, கேமராவை பார்த்தா அவர் பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. இவரும் அதே மாதிரி தான், மைக்கை பார்த்தா மான்கி பாத்து பேச ஆரம்பிச்சிடுறது. 8 மணி ஆச்சுன்னா லைவ்ல வந்து உட்காந்துடுறது. அங்க எப்படி மியூசிக்கை போட்ட உடனே வாட்டர்மெலன் ஸ்டார் கேமராவுக்கு முன்னாடி வந்து நடிப்பு அரக்கன் அப்படின்னு ஒன்று நிற்பாரோ, அதே மாதிரி மான்கி பாத் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து நிற்கிறது. என்ன மாதிரியான அரசியலை நம்ம வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறோம் அப்படின்றது புரிய மாட்டேங்குது. வாட்டர்மெலன் ஸ்டார் இருக்கக்கூடிய இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா, யாராவது ஒருத்தர் ஏன்பா அப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிற, இதெல்லாம் தப்புப்பா அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா அவர் கொந்தளிச்சிருவாரு. எல்லாருக்கும் என்னை பார்த்து பொறாமம்மா, என்னை பார்த்து எல்லாருக்குமே வகுரி எரியுதுமா, எனக்கு எவ்வளவு ஃபேமஸ் இருக்குன்றது இவங்களால பொறுத்துக்கிட முடியலமா அப்படின்னு வாட்டர்மெலன் ஸ்டார் புலம்புவார். இவர் அதே தான், என்னை பார்த்து யாராவது விமர்சனம் பண்ணாங்கன்னா நீங்க ஆன்டி நேஷனல், நீங்க இந்த நாட்டில் வாழவே தகுதி இல்லாதவர். இவர் அப்படிதான், என்ன விஜய், என்ன அஜித், என்ன ரஜினி, என்ன கமல், என் அளவுக்கு யாராவது நடக்கணும் தான் நடிப்பு அரக்கன் அப்படின்பாரு. அதே மாதிரி என்ன பெரிய ட்ரம்ப், என்ன பெரிய புத்தின், நான் வந்து எவ்வளவு பெரிய விஸ்வகுரு தெரியுமா அப்படின்றது இவருடைய ஸ்டைலு. இப்போ என்ன வித்தியாசம் இதுலையும் கண்டுபிடிக்க முடியுதுன்னு எனக்கு தெரியல. அப்புறம் இது எல்லாத்தையும் விட்டுட்டு கடைசியில் என்னதாங்க உங்களுடைய இது அப்படின்னா, நான் மக்கள் எல்லாரையும் ரசிக்க வைக்கிறேம்மா, மக்கள் எல்லாரையும் சிரிக்க வைக்கிறேம்மா அப்படின்னு இவர் இங்கே வந்த உடனே நான் தாம்மா மக்கள் எல்லாரையும் ப்ரௌடாக உணர வச்சிருக்கேன், நான் வந்ததுக்கப்புறம் தாம்மா இந்தியர்களுக்கு மரியாதையே கிடைச்சிருக்குது, நான் வந்ததுக்கு அப்புறம் தாம்மா இந்தியான்ற நாடு இந்தியா உலகத்தில் இருக்கிறதே தெரிய வந்திருக்குது, நான் தான் யோகா கண்டுபிடிச்சேன், இவர் தான் டீ கண்டுபிடிச்சது, இவர் தான் இன்டர்நெட்டை கண்டுபிடிச்சது, எதை கேட்டாலும் அதை நான் தான் ஃபஸ்ட்டு பண்ணேன். இன்டர்நெட்டை கண்டுபிடிச்சது யாரு அப்படின்னா அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் தான் ஃபஸ்ட்டு ட்வீட்டு போட்டேன், டீயவே நான் தான் கண்டுபிடிச்சேன், யோகாவே நான் தான் உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினேன். இவ்வளவு முதல்ல செய்த நபர் இன்னும் பல விஷயங்களை முதல்ல செஞ்சிருக்கிறாரு. டீன்னு சொன்னால் நான் விற்றேன், ட்வீட்டுன்னு சொன்னால் நான் போட்டேன், முஸ்லீம்ஸை நான் தான் கொன்னேன், குடிசைகளை நான் தான் எரிச்சேன், பழங்குடிகளை அவங்க சித்திரவதைப்பட்டு சாவதை வேடிக்கை பார்த்தேன், அதையும் சேர்த்து சொல்லணும்ல. வாட்டர்மெலன் ஸ்டாருக்கு இன்னொரு பிரச்சனை என்ன வந்துருச்சு அப்படின்னா, இவரால் பெண்களுக்கு பாதுகாப்பு உண்டா இல்லையான்னு அங்கே அது சந்தேகமாக இருந்தது. வெளியில் இருக்கிற வாட்டர்மெலன் ஸ்டாரை பற்றி சந்தேகமே பட வேண்டாம், இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த பெண்ணுக்கும் பாதுகாப்பே இல்லை அப்படின்றத மணிப்பூரே உதாரணம். பெண்களை நிர்வாணமாக அடித்து துன்புறுத்தி சித்திரவதை செய்கிற காட்சிகளை எவ்வளவு கொடூரமான சிந்தனை இருந்தால் அதை வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி ரிலீஸ் பண்ணுவாங்க. அதையும் இந்த அரசு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குது. இந்த மகளிர் ஆணையம், இப்போ குஷ்பு மாதிரியான ஆட்கள்லாம் மகளிர் ஆணையத்தில் வச்சு என்னென்னமோ பஞ்சாயத்தை கூட்டுறாங்க. ஆனால் இந்த பஞ்சாயத்துக்கு மகளிர் ஆணையம் என்ன ரெஸ்பாண்ட் பண்ணுச்சு, என்ன பதில் எடுத்துச்சு அப்படின்னா அது அப்படி பொறுமையா நிதானமா மகளிர் ஆணையத்தை மீறி அந்த செயல்பாடுகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. இப்போ இதுல என்ன பண்றது? சுப்ரீம் கோர்ட் இதெல்லாம் தலையிடணும்ல. சுப்ரீம் கோர்ட் வந்து விஜய் சேதுபதி மாதிரி அவங்க எப்ப என்ன பேசுவாங்கன்னு யாருக்குமே தெரியாது. விஜய் சேதுபதி எப்படி வந்து இன்னைக்கு எபிசோட்ல இவர் காட்டமா பேசுவாருன்னு எதிர்பார்ப்போம், அவர் வந்து சாந்தமா பேசிட்டு போயிடுவாரு. இவர் அவ்வளவுதான்டா அப்படின்னு நினைக்கிற நேரத்துல தன்னை நிரூபிச்சுக்கிறதுக்காக திடீர்னு ஒரு விஜய் சேதுபதினு இல்லை, நீங்க இந்தியாவில் இருக்கின்ற உலகத்தில் இருக்க எந்த பிக் பாஸ் எடுத்தாலும் இந்தியாவில் மோகன்லால் பண்றதை எடுத்துங்க, கிச்சா சுதீப்பு, நாகார்ஜுனா, இதுக்கு முன்னாடி ஆண்டவர் கமலஹாசன், இப்போது புதிய ஆண்டவர் விஜய் சேதுபதி, இவங்க யார் எடுத்துக்கிட்டாலும் இவங்க அவ்வளவுதான்ப்பா அப்படின்ற ஒரு ட்ரெண்ட் உருவாகும் போது நான் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு என் கண்ணை பார் என்னமோ கொன்றுவேன்னு சொன்னியாமே அப்படின்னு அவர் கேட்பார். இவர் வந்து உன்னை தூக்கி அடிச்சிருவேன் பார்த்துக்க, தூக்கி அடிப்பாரான்னு கேட்டால் அதெல்லாம் பண்ண மாட்டார், சும்மா ஒரு பாவலா. இப்போ சுப்ரீம் கோர்ட்டும் கிட்டத்தட்ட இதே மாதிரியான ரேஞ்சில் கண்ணு முன்னாடி மணிப்பூர்ல இவ்வளவு பெரிய கொடூரங்கள் அரங்கேறி இருக்கிறது, அதை பத்தி எந்த விதமான விசாரணை ஆணையம் அமைக்கல. இங்கே கரூர்ல ஒரு சம்பவம் நடக்குது, அதுல வந்து மனுதாரர் நான் இந்த கேஸை போடவே இல்லைன்னு சொல்றாரு, நீ போடலைன்னா என்ன, நான் கொடுக்குற சிபிஐ என்கொயரி இருந்தா வச்சுக்கோ அப்படின்னு கொடுக்குறாங்க. ஒரு பக்கம் மணிப்பூர்ல கண்ணுக்கு முன்னாடி இவ்வளவு பெரிய அவலம் நடந்திருக்கிறது, அதற்கு சுப்ரீம் கோர்ட்டினுடைய ரெஸ்பான்ஸ் என்ன? பீகார்ல அத்தனை லட்சம் மக்கள் இஸ்லாமியர்களையும் பெண்களையும் தலித்துகளையும் வாக்காளர் பட்டியலும் தூக்கி எறிஞ்சிருக்காங்களே, அதுக்கு சுப்ரீம் கோர்ட்டினுடைய ரியாக்ஷன் என்ன? அல்லது குஜராத்ல படுகொலை நடந்தது, அதுக்கான ஆதாரத்தை வந்து ஆணையத்திடம் வெளிப்படையாக சமர்ப்பிக்கிறதுக்கு தீஸ்தா செதல்வாத் முயற்சி செய்யறாங்க, அவங்கள வந்து தூக்கி ஜெயிலுக்குள்ள வைக்கிறது, இப்படிதானே நடந்துகிட்டு இருக்கே தவிர எந்த இடத்துல சுப்ரீம் கோர்ட் இந்தியாவில் நடைபெறுகின்ற ஜனநாயக படுகொலையை நேரடியாக வந்து கண்டிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா யாராவது கேஸ் போட்டா கண்டிப்போம். அப்ப சுப்ரீம் கோர்ட்டுக்கு சோமோட்டோன்ற அதிகாரத்தை எப்பதான் பயன்படுத்துவீங்க? இப்ப இதுல வந்து யார் யார் மாதிரி நடந்துக்கிறா? விஜய் சேதுபதி அவங்கள மாதிரி நடந்துக்கிறாரா, அவங்க விஜய் சேதுபதி மாதிரி நடந்துக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ இங்கேயும் வந்து ஒரு சிமிலாரிட்டி நம்மளால அரைவ் பண்ண முடியுது. இப்போ ஒட்டுமொத்தமாக கடைசியில் திவாகர் எப்படி சர்வைவ் ஆகுறாரு அப்படின்னா மீம்ஸ்ல சர்வைவ் ஆவார். அவர் ஏதாவது ஆபாசமாக ஏதாவது சொல்லுவார், மோசமாக ஏதாவது ஒன்று சொல்லுவார், அருவருப்பாக ஏதாவது ஒன்று சொல்லுவார், அல்லது சும்மா சாதாரணமாக ஏதோ ஒன்று அதில் வந்து எந்த அர்த்தமும் இருக்காது, அப்சர்டாக ஏதாவது ஒன்று சொல்லியிருப்பார், அது மீம்ஸாக மாறிடும். அதே தான் இங்கேயும் இவர் அப்சர்டாக ஏதாவது ஒன்று சொல்லுவார், அது நியூஸாக மாறிடும். பீகாரில் நடைபெறுவது என்னது? இவர் சொன்னதில் ஏதாவது ஆதாரம் இருக்குதா? தமிழ்நாட்டில் பீகாரிகளுக்கு ஆபத்துன்னு பேசுகிறாரு, ஒரு பொறுப்புள்ள ஊடகம் என்ன செஞ்சிருக்கணும்? தமிழ்நாட்டில் வந்து இங்கே இருக்கக்கூடிய பீகாரிகளுக்கு உங்களுடைய வாழ்வியல் நிலை எப்படி இருக்குது, நீங்கள் ஏன் இங்கே வந்தீங்க அப்படின்றத கேட்டிருக்கணும்ல. 10 வருஷமா nithish kumar தானே உட்காந்துருக்கிறாரு சேரை போட்டுட்டு. அந்த nithish kumar ஆட்சியில் இருக்கும்போதே எதுக்கு லட்சக்கணக்கான பேர் இங்கே வந்து ஓடி வந்து வேலைக்கு வர்றாங்க? இப்போ இதையெல்லாம் பேச வேண்டிய ஊடகம் modi சொல்லிட்டாரு அப்போ நியூஸ், திவாகர் சொல்லிட்டாரு அது மீம்ஸ். அப்போ என்னதான் வித்தியாசம் அரசியலுக்கும் பிக்பாஸ் வீட்டுக்கும்? என்னதான் வித்தியாசத்தை கண்டுபிடிக்கிறது? பிக்பாஸ் வீடு போல இந்த நாட்டை வந்து ஒரு டிராமாவாக அரங்கேற்றி கொண்டிருக்கின்ற ஒரு சூழலை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அவர் பிக் பாஸ் வீட்டில் நடிப்பார், இவர் பார்லிமெண்ட்ல நடிப்பார். அவரும் கேமராவை பார்த்தா என்னன்னாலும் பேசுவார், இவரும் கேமராவை பார்த்தா என்னன்னாலும் பேசுவார். இதை தவிர இந்தியாவில் ஜனநாயகபூர்வமான நடைமுறைகளை பற்றியோ, இந்தியாவின் ஜனநாயகத்தை பற்றியோ, இந்தியர்களுடைய வளர்ச்சியை பற்றியோ இந்த modi அரசுக்கு ஏதாவது அக்கறை இருக்கிறதா என்றால் இல்லை. யாரோ ஒருவர் வந்து கான்ஸ்பிரசி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்கன்ற ஒரு சிந்தனை உருவாக்குது. திவாருக்கு அதே பிரச்சனை தான். அந்த வீட்டில் இருக்கிற 50 பேர் அவருக்கு எதிராக கான்ஸ்பிரசி பண்றது அப்படின்ற மாதிரியான ஒரு நினைப்பு. இவருக்கு அதே தான். இந்த நாட்டில் என்ன கேட்டாலும் எல்லாரும் என்னை பார்த்து பொறாமப்படுறாங்க, எல்லாரும் என்னை பார்த்து ரொம்ப வகுறீறாங்க, நான் தான் இந்தியாவையே பெருமையாப்பட வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு modi ஒரு பக்கம் வந்து நாட்டையே ஒரு மோசடி வலைக்குள் அல்லது கான்ஸ்பிரசி வலைக்குள் சிக்க வைத்துக் கொள்வதற்கான வேலை நடந்து கொண்டிருக்கிறது. இதில் பாடாய்ப்படுவது இதில் என்னன்னா, கடைசியில் தம்புரூல் என்ன அப்படின்னா, கேவலப்படுத்துறாங்களா கவலைப்படாது, நம்மளை பார்த்து சிரிக்கிறாங்களா கவலைப்படாது. அதாவது என்னால் சிரிப்பது என்பது வேறு, என்னை பார்த்து சிரிக்கிறதுன்றது வேற. இந்த என்னால் சிரிப்பதாக இருக்கட்டும், என்னை பார்த்து சிரிப்பதாக இருக்கட்டும், ரெண்டை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா என்னை பற்றி நான் அங்கே பேசு பொருளாக இருக்கேன் அப்படின்ற ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் நார்சிஸ்டிக் பிஹேவியரோடு தான் நடந்து கொண்டிருக்கிறது இந்த modi தலைமையிலான அரசு. இதை நாம் தொடர்ந்து பல்வேறு விஷயங்கள்ல பார்த்துருக்குறோம். இதில் ரொம்ப ஹைலைட்டான ஒரு கம்பாரிசன் என்ன வருது அப்படின்னா, வாட்டர்மெலன் ஸ்டார் டாக்டர்னு தன்னை கிளைம் பண்ணிக்கிறாரு. அவர் எம்பிபிஎஸ் படிச்சிருக்கிறாரான்னா கிடையாது. அவர் படித்தது பேச்சுலர் ஆஃப் ஃபிசியோதெரப்பி. இப்போ ஃபிசியோதெரப்பி படித்த ஒருத்தர் வந்து தன்னை டாக்டர்னு கிளைம் பண்ணிக்கிறாரு. அதே போல் இவரும் அப்படிதான். இவராவது ஃபிசியோதெரப்பி படிச்சிருக்கிறாருன்னு தெரியுது, இவர் என்ன படிச்சிருக்கிறாருன்னு இப்போ வரைக்கும் யாருக்குமே தெரியாது. ஆனால் master of entire political science அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சப்ஜெக்டை படித்ததாக அவரும் கிளைம் பண்ணிக்கிறாரு. அப்போது ஒட்டுமொத்தமாக போலிகளாலும் மோசடிகளாலும் இந்தியாவின் ஜனநாயகத்தை சிதைக்கின்ற வேலை நடந்து கொண்டிருக்கிறது. அவர் வாட்டர்மெலனை எமோஷனலாக வைப்பார், இவர் பக்கோடாவை பேட்ரியாட்டிக்காக வைப்பார். இதை தவிர வேற எந்த வித்தியாசமும் இருப்பது போல தெரியவில்லை. இந்திய அரசியல் என்பது இவ்வளவு சாதாரணமான கேலிக்கூத்தாக மாற்றப்பட்டிருக்கிறது. இப்படி வெளியே தோற்றமளித்தாலும் உள்ளுக்குள்ள இதற்கு பின்னால பண்பாட்டு ரீதியாகவோ தொழில் ரீதியாகவோ பொருளாதார ரீதியாகவோ மிகப்பெரிய ஆதிக்கம் ஒன்று நடந்து கொண்டே இருக்கிறது. இது எதை பற்றியும் கவலையற்றவர்களாக மக்களை தள்ளி வைத்துவிட்டு வெறுமன அரசியல் ஜும்லா காட்டக்கூடிய ஒரு இடமாக, வாக்கு திருடக்கூடிய ஒரு இடமாக அரசியல் மேடைகள் மாற்றப்பட்டிருக்கின்றன அப்படின்ற அந்த யதார்த்தத்தை தான் நாம் வருத்தமாக பதிவு செய்கிறோம். பிரதமர் modi இவ்வாறு பேசியது எந்த வகையிலும் ஏற்புடையது அல்ல. உச்சநீதிமன்றம் தலையிட்டு இதை கண்டிக்க வேண்டும். தேர்தல் ஆணையம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? வெறுப்பின் அடிப்படையில் வாக்கு சேகரிக்க கூடாது என்பது கோட் ஆஃப் காண்டக்ட்ல கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய விதிமுறை. ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்டுக்கு எதிரானது. ஆனால் அதை modi தொடர்ந்து செய்கிறார். நாடாளுமன்ற தேர்தலில் செஞ்சாரு, தெலுங்கானா எலெக்ஷன்ல செஞ்சாரு, ஒரிசா எலெக்ஷன்ல செஞ்சாரு, மகாராஷ்டிரா எலெக்ஷன்ல செஞ்சாரு. இப்போ என்னன்னா எல்லாமே நார்மலைஸ் ஆயிடுச்சு. இது எதுக்குமே நடவடிக்கை எடுக்காத போது மக்கள் என்ன நினைச்சிருவாங்க, இதுக்கெல்லாம் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க போல, அப்ப இதுதான் நார்மல் போல, இதுதான் உலகம் போல அப்படின்ற ஒரு தோற்ற மயக்கத்திற்கு மக்கள் தள்ளப்படுகிறார்கள். அது இப்போது பெரிய ஆபத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறது. இந்தியர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய ஒற்றுமை உணர்வை சிதைக்கக்கூடிய வகையில் பிரதமர் மோடி பேசியிருப்பதை தமிழனாக ஒவ்வொருவரும் கண்டிக்க வேண்டும். இந்த மோசடியை நிறுத்துவதற்கு தேர்தல் ஆணையத்தை அழுத்தம் கொடுத்து உச்சநீதிமன்றம் நடவடிக்கை எடுக்க முன்வர வேண்டும். நன்றி.